ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போது டுவெல்த் எக்ஸாம் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. நெக்ஸ்ட் அடுத்து நீங்கள் சொசைட்டியில் நீங்கள் என்ட்ரு ஆகுறீங்க. அதே போல் இந்த லீவில் கூட நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, அந்த ஹாலிடேஸ் வித்தின் டூ மந்த்ஸ் உங்கள் ரிசல்ட் வர்றதுக்கு எப்படி ஒரு ஒன் மந்த் ஆயிரும். ஸோ இப்போ அந்த ஒன் மந்த்துக்குள்ளே நீங்கள் மேக்ஸிமம் உங்களுடைய கேரியர் என்னங்கிறத நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிடுங்க. ஒருவேளை நீங்கள் எம்பிபிஎஸ் அந்த மாதிரி இன்ஜினியரிங் காலேஜ் போகிறதா இருந்தால் நீங்கள் நீட் அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணலாம், ஜேஇ அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதே போல் arts and science college select பண்ணுறவங்க என்ன செய்யுங்கன்னா, அந்த காலேஜ் முன்னாடியே நீங்கள் என்ன செய்யுங்க, அட்வான்ஸ் ஒரு எந்தெந்த காலேஜஸ் பெஸ்ட்டாக இருக்குது, அப்போ அந்த காலேஜை நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் என்ன செய்யுங்கன்னா செலக்ட் பண்ணி கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களுடைய லைஃப் ஃப்யூச்சர் என்னங்கிறத கொஞ்சம் டிசைட் பண்ணி நீங்கள் அதை கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் நிறைய காம்படிட்டிவ் வேர்ல்டாக இருக்குது. அதே போல் நீங்கள் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது என்ன சொல்லலாம், நிறைய எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லது. கவர்மெண்ட் எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ உங்களோட லைஃப்பை வந்து என்னது ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் மாதிரி என்ன செய்யுங்கன்னா, உங்களோட லைஃப்பை நீங்களாவே ஒரு மாடுலேஷன் மாற்றிக்கோங்க. ஏன்னா இப்போ சொசைட்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் மெட்டிக்கலாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ப்ராப்ளமேட்டிக்கலாக சால்வ் பண்ணணும் அப்படின்னா depends upon your character. So உங்களோட கேரக்டர்ஸ் வந்து பெஸ்ட்டாக இருந்தால் சொசைட்டி என்ன செய்யணும்னா பெஸ்ட்டாக இருக்கும். அதே போல் நம்ம நாம என்ன செய்யணும், செதுக்கிறது தான் நம்மளுடைய லைஃப். இது வரைக்கும் உங்களோட பேரண்ட்ஸோட ஷேடோவில் இருந்திருப்பீங்க. நெக்ஸ்ட் நீங்கள் ஒரு காலேஜ் போகும்போது ஒருவேளை ஹாஸ்டலில் தங்கி படிக்கலாம். அப்போ உங்களோட பேரண்ட்ஸோட கைடன்ஸ் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸோட கைடன்ஸ் உங்களுக்கு வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கலாம். அதனால் எது பண்ணாலும் எந்த குரூப் எடுத்தாலும் அந்த குரூப்பை நீங்கள் நல்லா பெட்டராக படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல லைஃப்பில் நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்கும். அதே போல் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி என்ன செய்யுங்கன்னா நீங்கள் படிங்க. நெக்ஸ்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாமே வந்து ஒரு நல்ல சர்க்கிளாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா பேட் சர்க்கிளில் போகிறதுனால எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்க்கையை தவறவிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஸோ அதை நீங்கள் மைண்டில் வச்சு என்ன செய்யுங்க, நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இந்த ஹாலிடேயில் உங்கள் பேரண்ட்ஸ் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா ஜாலியாக இருக்கலாம். நெக்ஸ்ட் உங்களை காலேஜ் லைஃப் அப்படின்னு போகும்போது நீங்களே ஒரு ஸ்டடி பிளான் போட்டு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நிறைய இன்டர்வியூஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். பொதுவாக நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் என்னென்னா எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருப்பாங்க. ஆனால் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணனே தெரியாது. அப்போ நீங்கள் நிறைய என்ன செய்யுங்க, பேப்பரை நல்லா ரீட் அவுட் பண்ணுங்கள். இங்கிலீஷ் பேப்பரை நல்லா ரீட் அவுட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த பேப்பரை ரீட் பண்ண ரீட் பண்ண ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் வந்து நல்லா ஃப்ளூயண்ட்டாக நீங்கள் உங்களால் பேச முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, காலேஜ் நான் ஃபோர் இயர்ஸ் முடிச்சிருக்கிறேன், ஃபைவ் இயர்ஸ் முடிச்சிருக்கேன், ஆனால் என்னால் இங்கிலீஷில் என்ன செய்ய முடியல, பேச முடியலன்னு சொல்லுவாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியலன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் டெய்லி என்ன செய்யுங்க, இங்கிலீஷ் பேப்பராக இருக்கட்டும் நல்லா ரீட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சவுண்டாக ரீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய டங் ட்விஸ்ட் வந்து மாறும். அதே போல் நீங்கள் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதும் போதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நிறைய கம்பெனியில் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களோட டைம் என்ன செய்யாதீங்க, நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா எத்தனையோ ஏஜ் அதிகமான உள்ள அந்த பர்சன்ஸ் கூட என்ன செய்ய இன்னும் படிச்சுட்டே இருக்கிறாங்க. எப்படியோ நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. நிறையா ஃபிஃப்டி எபோவ் ஃபிஃப்டி தாண்டினவங்களும் ஒரு பர்சன்ஸ் என்ன செய்கிறாங்க, படிக்கிறாங்க. ஆனால் இது உங்கள் ஏஜ் நல்ல ஏஜ். ஸோ கிடைக்கக்கூடிய நல்ல அந்த வாய்ப்பு வந்து நீங்கள் என்ன செய்ய தவற விட்றாதீங்க. ஒருவேளை நீங்கள் பிஇ இன்ஜினியரிங் படிக்கலாம், இல்லை எம்பிபிஎஸ் ஜாயின் பண்ணலாம், இல்லை arts and science college join பண்ணலாம். உங்களுக்கு விருப்பமாக எந்த காலேஜாக இருந்தாலும் அந்த காலேஜில் நீங்கள் நல்லா படிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், அரியர்ஸ் மட்டும் எடுக்காமல் இருங்க.
அவங்க கொடுக்கக்கூடிய கோச்சிங்ஸ் என்னங்கிறத நீங்கள் என்னென்ன டவுட்ஸ் வந்து எல்லா டவுட்ஸும் அவங்கள்ட்ட என்ன செய்யுங்க, கேட்டு படிக்கிறது நல்லது. பொதுவாக ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வாங்க, ஸ்டாஃப்ஸ் எல்லாம் உங்களுக்கு நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க, உங்களை நல்லா கைட் பண்ணுவாங்க. ஆனால் காலேஜ் போகும்போது எப்படின்னா உங்கள் கையில ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவாங்க. எந்த டாப்பிக்காக இருந்தாலும் அது ஒரு அசைன்மெண்ட் செமினார் நீங்கள் கண்டிப்பாக எடுத்தாகணும்னு சொல்லிட்டு உங்கள் கையில ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. ஸோ அதை நீங்கள் பெஸ்ட்டாக பண்ணணும். அதே போல் நிறைய புக்ஸ் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். ஒரு பர்டிகுலர் புக்கை மட்டும் தான் நீங்கள் வந்து ஸ்கூலில் டிபெண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் காலேஜ் பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ஆத்தர்ஸ் வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக எழுதியிருப்பாங்க. அப்போ எல்லா புக்கையும் நீங்கள் என்ன கோ த்ரூ பண்ணி நீங்கள் படிக்கிறது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அவங்க கொடுக்கக்கூடிய யூனிட் என்னென்ன யூனிட் கொடுக்காங்களோ அந்த யூனிட்டை நல்லா கேப்சர் பண்ணிவிட்டு ஆஃப்டர் that நீங்கள் என்ன நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அதே போல் நிறைய செமினார்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், எதுவுமே மிஸ் பண்ணாதீங்க. அதான் உங்களுக்கு ரொம்ப பெட்டராக இருக்கும். நீங்கள் சாதிக்கணும்னு சொல்லிட்டு என்ன செய்யுங்க, ஒரு அச்சீவ்மெண்ட்டோடு பண்ணுங்கள். அதே போல் உங்கள் பேரண்ட்ஸ் வந்து கஷ்டப்பட்டு உங்களை படிக்க வைக்கிறாங்க, நிறைய ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கிறாங்க. ஆனால் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன செய்யறதில்ல, என்னோட பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, அந்த பேரண்ட்ஸோட வலியை புரியாமலே சில பேர் ஆடம்பரமாக இருக்கிறாங்க. லாஸ்ட் அவங்களுடைய ஃபைனலாக அவங்களுடைய வாழ்க்கையை என்ன செய்கிறாங்க, தொலைச்சிடறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய டைம் அந்த ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் தான். ஆனால் அந்த இயர்ஸ் நீங்கள் ஒழுங்காக ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுடைய ஃபியூச்சர் லைஃப் வந்து டோட்டலாக சேஞ்சஸாக இருக்கும். அதுக்கப்புறம் we feel very happy about that moment. அப்புறம் உங்களுக்கு என்ன செய்யும், எல்லா சகலமும் உங்களை தேடி வரும். அதனால் என்ன செய்யுங்க, நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறது நல்லது. எதையுமே மிஸ் பண்ணாதீங்க. சில பேர் எனக்கு ஒன் இயர் டூ இயர் கொஞ்சம் கேப் விட்டு படிப்பாங்க. அந்த கேப்பே நமக்கு வேண்டாம். ஸோ அந்த இயர் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் படிக்கிறது தான் அது உங்களுக்கு ப்ளஸ். நிறைய இன்டர்வியூஸ் வந்து நீங்கள் என்ன செய்யுங்க, படிக்கும்போதே சில பேர் தேர்ட் இயர் ஃபோர்த் இயர்லாம் படிக்கும்போது என்ன செய்ய நிறைய கேம்பஸ் இன்டர்வியூ வரும். அதில் நிறைய செலக்ட் ஆக போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க சரியாக என்ன செய்ய தன்னோட லைஃப்பை யூட்டிலைஸ் பண்ணாமல் இருக்கலாம். ஸ்டடீஸை சரியாக யூட்டிலைஸ் பண்ணாமல் ரொம்ப ஃப்ளக்சுவேஷனாக ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறதுனால நிறைய அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியாமல் போயிடுது. ஸோ நீங்கள் எது பண்ணாலும் அதை பெட்டராக பண்ணுங்கள். லீவாக இருந்தாலும் அந்த லீவை நல்லா யூட்டிலைஸ் பண்ணுங்கள். டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ அந்த ப்ளஸ் டூ முடிச்சிட்டோம், அடுத்து ரொம்ப ஃப்ரீ தான் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஏன்னா அடுத்து நீங்கள் என்ன செய்றீங்க, காலேஜுன்னு ஒன்று போகிறீங்க, அதை நீங்கள் மைண்டில் வச்சு நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிங்க. நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, நான் கட்டுக்கட்டாக என்ன செய்கிறேன், உனக்கு பணம் கொடுத்து உன்னை படிக்க வைக்கிறேன், ஆனால் அதே போல் நீ என்ன செய், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சு அதே போல் கட்டுக்கட்டாக சம்பாதிச்சு என்ன செய்யுங்க, உன் பேரண்ட்ஸ் கொடுங்க, அதுதான் உங்களுக்கு பெரிய பிளஸிங்ஸ். நீ எதை விதைக்கிற அதை தான் நீ அறுப்பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நீங்கள் நல்லா கஷ்டப்பட்டு படிச்சீங்கன்னா அது உங்களுக்கு நல்ல பிரயோஜனமாக இருக்கும். இதே குறித்தும் நீங்கள் ஒரி பண்ணாதீங்க, சோம்பலாகவே இருக்காதீங்க. ரொம்ப ஆக்டிவாக உங்களை சுறுசுறுப்பாக நீங்களே வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த சொசைட்டியில் யாரும் வந்து வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு பொருளாக தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் உங்களை நீங்களே வந்து செல்ஃபாக நீங்கள் பாதுகாத்துக் கொள்வது அது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அதை பெட்டராக பண்ணுங்கள். அதை நல்லா பெஸ்ட்டாக பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாமே மாறும். உங்களை எவ்ரி திங் ஆல்சோ பர்ஃபெக்டாக எல்லாமே உங்களுக்கு வந்து அமையும். ஸோ அதே போல் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் இப்போ எப்படி உங்கள் பேரண்ட்ஸ் கீழ்ப்படுகிறீங்களோ அதே போல் நீங்கள் கல்லூரி லைஃபுக்கு போனதுக்கப்புறம் உங்களோட எதிர்கால வாழ்க்கை நீங்கள் போனதுக்கப்புறம் உங்கள் பேரண்ட்ஸ் கீழ்ப்படிங்க, அதுவே உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அதே பிளஸிங்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கிளாரிஃபை பண்ணுங்கள். Thank you.